மற்ற கட்சிக்கெல்லாம் போனீங்கன்னா பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க மாட்டாங்க. ஆனால் பாலியல் வன்கொடுமை நடக்கும். ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சியில் என்னன்னா பெண்களுக்கு வந்து சம உரிமை உண்டு. பெண்கள் வந்து போகிற இடத்துல பாதுகாப்பாக வருவாங்க. ஆனால் மற்ற கட்சிக்கு போனால் அப்படி இருக்காது. நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு வந்து பாதுகாப்பை தர வேண்டிய கட்சியாக இருக்கும். நீங்கள் வந்து
எல்லாருக்குமே இங்கே இருக்கிற எல்லாருக்குமே சீமானு தான். சீமான் வந்தால்
சீமான் தான் எங்க தலை.
சீமான் வந்தால் எல்லா
என்னடா வெறித்தனமா இருக்கீங்க உண்மையிலேவா? வயசு எத்தனை ஆகுது உங்களுக்கு?
எனக்கு 15 ஆகுதுண்ணே.
15 ஆகுது.
நான் காலேஜ் போனேன் ஃபஸ்ட்டு இது ஓட்டு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் சீமானுக்கு ஓட்டு போடுறதானே.
சீமான் அப்பா தான் என்னோட அரசியலை பற்றி பேசுகிறாங்க. அடுத்த தலைமுறை பற்றி சீமான் அப்பா தான் பேசுகிறாங்க. அதனால் எல்லாரும் சீமான் அப்பாவுக்கு ஓட்டு போடுங்க.
எங்கள் வீட்டில் வந்து அப்பா வந்து ஏடிஎம்கேல இருக்காங்க. எனக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு சீமானு தான், நீங்கள் யார் வேணா சொல்லுங்கள், எனக்கு சீமானு தான் நீங்கள் போட்டே ஆகணும். அதான் நான் சொன்னேன். அதுக்கு அப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, சரி ஏன் உனக்கு பிடிக்குதுன்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா சீமான் மட்டும்தான், சீமான் சீமான் தான் இருப்பேன், அதனால தான் நான் சீமான்.
அப்பா ஒண்ணு என்ன திட்டலையா?
அப்பாலாம் திட்டல, என்னை பாராட்டினார் அப்பா.
பாப்பா என்ன படிக்கிறீங்க?
நான் 12வது படிக்கிறேண்ணா.
12வது படிக்கிறீங்களா? அரசியல்லாம் கவனிப்பீங்களா?
ஆ, கவனிப்பேண்ணா.
இப்ப தமிழ்நாட்டுல நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்களா, அதுல மாணவர்களும் இளைஞர்களும் யாரை விரும்புறதா நினைக்கிறீங்க? எந்த பொலிட்டீஷியனை விரும்புறாங்க?
நாம் தமிழர் சீமான் அப்பாவை தானே அதிகமாக விரும்புகிறாங்க.
என்ன காரணம்?
ஏன்னா அவங்க வந்து மற்ற கட்சியில் இல்லாத கொள்கை இந்த சீமான் அப்பாட்ட இருக்குது. இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் அரசியல் செய்கிறது இந்த சீமான் அப்பா தான். மற்ற கட்சிங்களெல்லாம் இதை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சியில் ஒண்டினா மக்களை பற்றியும் விலங்குகளை பற்றியும் அனைத்து உயிரினங்களை பற்றியும் பேசுகிறது சீமான் அப்பா ஒண்டின்னு தான்.
எல்லாருமே இந்த சீமானை வந்து அண்ணன் தான் சொல்லுவாங்க, நீங்க ஏன் அப்பான்னு சொல்றீங்க?
என்னண்ணா இப்படி கேட்குறீங்க? இதா இருக்காங்க பாருங்க தந்தை பெரியார், அவங்கள தான் தந்தை பெரியார்னு கூப்பிட்றாங்க. நாங்கள் சீமான் அப்பாவை ஏன் அப்பான்னு கூப்பிடக்கூடாது? அவரும் எங்கள் குடும்பத்தில் ஒரு அப்பா. எங்கள் அப்பாவை எப்படி நான் அப்பான்னு கூப்பிட்றனோ அதே மாதிரி அவங்க எங்கள் குடும்பத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் அவங்கள அப்பான்னு கூப்பிட்றோம்.
இதனால சீமான் அப்பா வந்து தமிழ்நாட்டோட சிஎம்மா ஆகணும்னு நினைக்கிறீங்க, என்ன அவசியம் இருக்கு?
அவங்க வந்து பெண்களுக்கான உரிமை கொடுத்துருக்காங்க. அவங்க மற்ற கட்சிக்கெல்லாம் போனீங்கன்னா பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க மாட்டாங்க. ஆனால் பாலியல் வன்கொடுமை நடக்கும். ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சியில் என்னன்னா பெண்களுக்கு வந்து சம உரிமை உண்டு. பெண்கள் வந்து போகிற இடத்துல பாதுகாப்பாக வருவாங்க. ஆனால் மற்ற கட்சிக்கு போனால் அப்படி இருக்காது. நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு வந்து பாதுகாப்பை தர வேண்டிய கட்சியாக இருக்கும். நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் ஓட்டு போட்டிங்கன்னா சீமான் அப்பா வந்து எல்லா பெண்களுக்கும் சம உரிமை கொடுத்து, நீங்களே இப்போ பார்ப்பீங்க இந்த டிவி சேனல்லாம் பெண்கள் வந்து நிறைய இடத்துல பாலியல் வன்கொடுமை பண்ணி செத்து இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நிலையெல்லாம் மாறணும்னா சீமான் அப்பாவுக்கு நீங்கள் ஓட்டு போட்டால் தான் இந்த நிலை மாறும். பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்று சீமான் அப்பா ஒண்டி தான் சொல்கிறாங்க. அதனால நான் சீமான் அப்பாவையே ஆதரிக்கிறேன். இப்போ வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்கள் சீமான் அப்பாவுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீமான் அப்பா தான் என்னோட அரசியலை பற்றி பேசுகிறாங்க.
அடுத்த தலைமுறை பற்றி சீமான் அப்பா தான் பேசுகிறாங்க. அதனால் எல்லோரும் சீமான் அப்பாவுக்கு ஓட்டு போடுங்க.
நாம் தமிழர் கட்சி அப்படின்னா நம்ம தமிழனை அப்படின்ற உறுதிமொழியை அவர் எடுத்திருக்காரு. அவர் இப்போ திருச்சியில் ஒரு மாநாடு நடந்துச்சு. அங்கே வந்து முடியாத குழந்தைக்கெல்லாம் முடிஞ்சதை செஞ்சிருக்காரு. அவர் முடியாத குழந்தைக்கெல்லாம் முடிஞ்சதை செஞ்சிருக்காரு. அப்போ சீமான் வந்தால் ஸ்டாலினோ பாஜகவோ எது வந்தாலும் அடித்து தம்சம் பண்ணுவார் அவர். அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் காலைல எழுந்திரிச்சேன்னா ஃபர்ஸ்ட் பார்க்கறது சீமான் மட்டும்தான் இருப்பார்.
எதுல பாக்குற மாமூலா எப்படி சீமானை பிடிக்க ஆரம்பிச்சு உங்களுக்கு?
எப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் டிவி ஆன் பண்ணுவேன். டிவி ஆன் பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் சீமான் தான் வருவார்.
மொபைல்லையா?
மொபைலும் சரி, யூடியூப்ல சரி, ஃபேஸ்புக்கும் சரி, ஃபர்ஸ்ட் சீமான் தான் வருவார். நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சீமான் தான் ஃபர்ஸ்ட் வருவார்.
இல்ல யாரு எல்லா ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க எல்லாருக்குமே சீமானே பிடிக்குது.
சீமான் அப்படின்னா அவர் என்ன படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. இப்போ வந்து படிக்கிறவங்க எல்லாமே விவசாய குடும்பம் தான். அவர் விவசாயிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறனால தான் எல்லாருமே அவங்க வந்து காலேஜோ ஸ்கூலோ டுவெல்த்தோ அவர் எல்லாரும் விவசாயிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அதனால ரொம்ப பிடிக்குது அவர்.
உங்க வீட்டுல என்ன சொல்றாங்க சீமானை பத்தி?
எங்கள் வீட்டில் வந்து அப்பா வந்து ஏடிஎம்கேல இருக்காங்க. எனக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு சீமானு தான், நீங்கள் யார் வேணா சொல்லுங்கள், எனக்கு சீமானு தான் நீங்கள் போட்டே ஆகணும். அதான் நான் சொன்னேன். அதுக்கு அப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, சரி ஏன் உனக்கு பிடிக்குதுன்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா சீமான் மட்டும்தான், சீமானு சீமான் தான் இருப்பேன், அதனால தான் நான் சீமான்.
அப்பா ஒண்ணு எதுவும் திட்டலையா?
அப்பாலாம் திட்டல, என்ன பாராட்டினார் அப்பா.
என்ன சொன்னாங்க? அப்படியா? அப்பா மட்டும் ஏன் ஏடிஎம்கேல இருக்காங்க?
அப்பா வந்து அது எப்படின்னா ஊரில் இருந்தாலும் அப்பா இருந்துட்டாரு. ஓ, அதனால வந்து சீமானு, நான் சீமான் மட்டும்தான் இருப்பேன்.
அப்பாவுக்கும் சீமான் பேச்சு பிடிக்குமா?
அப்பாவுக்கு பிடிக்கும், பார்ப்பாங்க.
பாப்பாங்க.
அப்பா வந்து எனக்கு வந்து சீமானை அறிமுகப்படுத்தினார். இதே மாதிரி சீமான் இருப்பார், இப்படி இருப்பார், இப்படிலாம் ஒரு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியா? அம்மா என்ன சொல்றாங்க?
அம்மா வந்து அம்மா கேட்டாங்க, ஏன்டா உனக்கு சீமானை பிடிக்கும்னு சொல்லிட்டு. நான் இதே மாதிரி எடுத்து சொன்னேன் அம்மாவுக்கு. அம்மா வந்து சரிடா இனிமேல் நம்ம பாஜக வேணாம், ஏடிஎம்கே வேணாம், நம்ம சீமானுக்கே போட்டுருவோம்டா அப்படின்னு சொன்னாங்க.
வேற யார் பசங்க உங்க கூட படிக்கிறாங்களா பசங்க அவங்களாம் என்ன சொல்றாங்க?
எல்லாருக்குமே இங்க இருக்கிற எல்லாருக்குமே சீமானு தான்.
எல்லாரும் கேட்டாங்க சீமான் தான்.
சீமான் வந்தா சீமான் வந்தா
சீமான் தான்.
சீமான் தான் எங்க தலை.
சீமான் வந்தா எல்லா
என்னடா வெறித்தனமா இருக்கீங்க உண்மையிலேவா?
ஆமா, அப்படி பேசுவாருண்ணா.
அப்படி பேசுவாரு,
18 வயசு எப்ப வரும்?
இப்படி பேசுவாரு சும்மா.
கருத்துலாம் அப்படி இருக்குண்ணா. கருத்துலாம்
நீ எப்படா பார்த்த மாமால சீமான் பேச்ச?
அதான் யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துருக்கண்ணா.
ஓஹோ,
எங்க அண்ணன் பார்க்கும்போது நானும் கூட உட்காந்து பார்ப்பேண்ணா.
நல்லா பேசுவாங்க அவங்க.
நல்லா பேசுவாங்கண்ணா. படிப்பு பற்றி தானே எல்லாமே. படிப்புக்கு எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்கண்ணா. அவங்க தான் எங்கள் குடும்ப ஓட்டே. அவங்க என்ன ரொம்ப பிடிக்கும்ண்ணா, ரொம்ப பிடிக்கும்.
உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு பிடிக்கும், அம்மா அப்பாவுக்கும் பிடிக்குதா?
ஆ, பிடிக்கும்.
நீ சொல்லி பிடிச்சிருக்கா இல்ல அவங்க சொல்லிதான் உனக்கு தெரிஞ்சிருக்கா?
எங்கள் அண்ணன் நானும் ரெண்டு பேருமே சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு பிடிக்கும்.
அம்மா அப்பா என்ன கட்சியில இருக்காங்க?
முன்னாடி வந்து அம்மா கட்சி, இப்போ நாங்கள் சொல்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி வந்துட்டாங்களா?
இப்போ வருவாங்க.
நீடா
இல்லடா.
ஆனால் இந்த வாட்டி சீமானு கண்டிப்பாக வருவார். எனக்கு முழு நம்பிக்கையோட சொல்கிறோம், சீமானு வருவார். வந்து இந்த ஏழை பசங்களுக்கு நல்லா ஊக்குவிப்புமாக இருப்பார். அவர் படிப்புக்கான முக்கியத்துவம் ரொம்ப கொடுப்பாரு. அதோட விவசாயக்கும் இப்போ வந்து நம்ம காப்பான் படம் பார்த்துருக்கோம். காப்பான் வந்து விவசாயம் அழிகிற மாதிரி தான் இருக்குது, விவசாயம் அழிகிற மாதிரி தான் இருக்குது. அந்த டைமில் வந்து அதே மாதிரியே தஞ்சாவூர் நடக்கும். தஞ்சாவூர் நடக்கும்போது அப்போ வந்து சீமான் என்ன பண்ணுவாரா, சீமான் வந்து கண்டிப்பாக அது வந்து கேட்பாரு. இந்த வாட்டி அதே மாதிரி நடக்கும்போது சீமான் வந்து கண்டிப்பாக கேட்பாரு. எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன் 18 வயசு வரும்போது என் பின்னாடி இருக்கவங்க சீமானை பற்றி சொல்லி சீமானுக்கு இதே மாதிரி நான் ஓட்டு போடுவேன்.
உங்க வயசு எத்தனை ஆகுது உங்களுக்கு?
எனக்கு 15 ஆகுதுண்ணே.
15 ஆகுது.
நான் காலேஜ் போனேன் ஃபஸ்ட்டு இது ஓட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் சீமானுக்கு ஓட்டு போடுறதானே.
இப்ப இந்த வயசுலயே அரசியல் புரிதல் புரிதலோட இருக்கீங்கல்ல, உங்க கூட படிக்கிற நண்பர்களுக்கு இந்த புரிதல் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும்ண்ணே. ஏன்னா சீமான் வெறியோட இருக்காங்கல்லாம். சீமான் வந்தால் எப்படி இருக்கும், சீமான் வந்தால் எப்படி இருக்கும், இதே மாதிரி பண்ணுவார், இதே மாதிரி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை தான் இருப்பாங்கண்ணே.
நீங்க சின்ன வயசுல இவ்வளவு புரிதலோட இருக்கீங்களா? கொஞ்சம் வயசுல மூத்தவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாம இன்ன வரைக்கும் மத்த கட்சிக்கு திமுக அதிமுகன்னு ஓட்டு போடுறாங்கல்ல, அவங்களே அப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அது வந்து சீமானை பற்றி தெரியாமல் இருக்காங்க அவங்க. சீமானை பற்றி தெரிஞ்சா ஓ சீமானை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சீமானு கட்சிக்கு வந்துடுவாங்க அவங்க.
அவங்களாம் தெரியலங்க.
தெரியலன்னு சொல்கிறாங்க.
சீமான் தான் எல்லாமே. சீமான் அண்ணனுக்கு திருச்சியில தான் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க. சீமான் அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடே மாறிடும்.
தமிழ்நாடு இந்தியாவே
இந்தியாவே மாறிடும் அவர் ஆட்சிக்கு வந்தா.
அடுத்து நாங்க
அவர் வந்து நல்லா கருத்துக்கு சொல்லுவார். நம்ம படிக்கிறத பற்றி நல்லா சொல்லுவார் அவர். கவிதைலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் தான் அப்புறம் தான் இங்கே நல்லா இவர். நான்லாம் 18 வயசு வந்தால் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன். அதான் சார். அதான்
அந்த மாதிரி மனுஷனை நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. அவர் தான் எனக்கு தலைவர்.
அவங்க குடும்பம் மட்டும் எங்க அவங்களுக்கு தான், அந்த சீமா அண்ணனுக்கு தான்.
சீமான் என்ன பேசி உனக்கு பிடிச்சிருக்கு? அப்படி சீமான் என்ன பேசுறாரு? ஏன் அவரை போய் உனக்கு பிடிக்குது?
அவங்க வந்து அவங்க பேச்சிலே தெரியுது எல்லாம் கருத்துலாம் பேசுறாரு. படிப்புக்கே அவங்க நல்லாமே சொல்லி தர்றாரு. அவங்க பேச்சிலே தெரியுதுண்ணா.
அவர் பேசுறதான் பாத்திருக்கியா ஃபர்ஸ்ட் நீ?
ஆ பார்த்துருக்கேண்ணா.
எங்க பார்த்த?
திருச்சி மாநாடுல, இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்லாம் வரும்ண்ணா.
பாப்பியா அவரை?
ஆ பாப்பண்ணா.
எதனால பிடிச்சிச்சு அவனுக்கு அவரை உனக்கு ஃபர்ஸ்ட்?
ஆனா அந்த பேச்சு திறனால நம்மளுக்கு அந்த அவங்களுக்கே அவங்க நம்பிக்கை வச்சு நான் அவங்களுக்கே எங்க குடும்ப ஓட்டு அவங்களுக்கே போடுற மாதிரிண்ணா. அப்படிதாண்ணா. சீமான் ஆ ஜெயிச்சிருவாண்ணா.
ஜெயிச்சிருவாரு.
இந்த வருஷம் கம்பண்ணா.
எப்படி சொல்ற? எப்படி ஜெயிப்பாரு?
என் நம்பிக்கையால சொல்றேண்ணா.
ஸ்டாலின் இருக்காரு, எடப்பாடிலாம் இருக்காரு, அவரெல்லாம் மீறி சீமான் ஜெயிச்சிட முடியுமா?
ஆ ஜெயிச்சிடலாண்ணா. அவங்க இப்போ தமிழ்நாடே அவங்களுக்கு தான் எதிர்க்கா இருக்கு. விவசாயம்லாம் நல்லா பற்றி பேசுவாங்க, விவசாயம்லாம் நல்லா செய்வாங்கண்ணா சீமான் அண்ணா. அவங்க குடும்ப ஓட்டு இந்த சீமான் அண்ணனுக்கு தான்.